யாழ்ப்பாணம் என்ற ஒரு பேரை கெடுக்கிற மாதிரி இருக்கு. என்ன பொறுத்த மாட்டேங்க. நீங்கள் மாறி மாறி அவர் உங்களை குற்றஞ்சாட்ட, இவர் உங்களை குற்றஞ்சாட்ட, நீங்கள் மாறி மாறி உங்களுடைய இருக்கிற அனைத்து ஊத்தைகளையும் வெளியில கொண்டு வாரீங்க. வணக்கம் மக்களை, நான் VIGITHARAN. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும். இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் யூடியூபர் சண்டை மிக மிக என்ன சொல்றது விஸ்வரூபம் எடுத்து போய்கொண்டிருக்கு. அதில் முக்கியமான ரெண்டு யூடியூபர்ஸ் யாழ்ப்பாணத்திலே மிக மிக வளர்ச்சி அடைஞ்ச யூடியூபர்ஸ் ரெண்டு பேரும் ஒரு கருத்து வேறுபாடுல மோதிக்கொண்டிருக்காங்க. நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். நிச்சயமாக ரெண்டு பேரும் எங்களுக்கு தேவையின் அடிப்படையில் வந்து என்னை பொறுத்த மட்டும் நான் ஒரு சின்ன ஒரு அறிவுரையாக சொல்லிக்கொள்கிறேன். அதுக்கு எனக்கு தகுதி இருக்கோ இல்லையோ தெரியல. பட் இது நண்பா, நீங்கள் ரெண்டு பேரும் நண்பர்களேன்னு வச்சுக்கோங்க. தயவு செய்து நம்ம வந்து புள்ளையோ சரியோ நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தரை பற்றி தப்பாக பேசும் பொழுது நம்ம ஒரு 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 கணக்கில் ஜட்ஜ் பண்ணுவாங்க ரெண்டு பேர்லேயும். தயவு செய்து ரெண்டு பேரும் நீங்களே உங்களுடைய தரத்தை இறக்கி இறக்கி கொள்ளாதுங்க. அதை என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நிச்சயமாக நான் இன்னொரு நபருக்கும் அவர் இலங்கை ஃபுல்லாக சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது அவருக்கும் ஒரு வாழ்த்து வீடியோ போட்டிருந்தேன் இந்த சேனலில். அதோடு சேர்த்து அவர் கால் பண்ணி பேசுறதுக்கு ட்ரை பண்ணியிருந்தா நான் அவர் கால் ஆன்சர் பண்ணல. அதே சமயத்தில் வந்து இன்னொரு நபருக்கும் என்னுடைய என்னால் முடிஞ்சதை நடந்த சம்பவம் என்று கேட்கறதுக்கு இரண்டு தடவைக்கு மேலே கால் பண்ணிக்க அவரும் எனக்கு எந்த ஆன்சரும் இல்லை. என்ன நடந்தது, என்ன சம்பவம் ரெண்டு தரப்புட்டையும் கேட்காம நம்ம ஒரு ப வீடியோ வீடியோ பதிவு செய்ய முடியாது. அந்த அடிப்படையில் வந்து பேச முயற்சி செஞ்சோம். ஆனால் யாருமே ஆன்சர் பண்ணல. ஆனால் நிச்சயமாக என்னை பொறுத்த மட்டும் ரெண்டு பேரும் நல்லவர்கள். ஏதோ ஒரு கருத்து வேறுபாடில் மோத வலிக்கிட்டாங்க. இது வந்து நிச்சயமாக நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், எங்களோட அதுவும் கழுத்துற ஈழத்தில் வடக்கில் யாழ்ப்பாணத்தில் வந்து வளர்ந்த யூடியூபர்ஸ் நீங்கள் ரெண்டு பேரும் இன்னுமே ஒரு என்ன சொல்றது பத்து மில்லியன் அஞ்சு மில்லியன் எடுத்து பேர் எடுத்து உலகத்துக்கு முன் மாதிரியாக செயற்படுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் நூறு கே நூற்றி ஐம்பது கேக்கு பிறவே அடிபடுறீங்க. இப்போ எங்களோட இனத்துலேருந்து ஒருத்தர் வளர்ந்து வர்றது நாங்களே பெருமைப்படுறோங்க. குறிப்பாக நான் பேர் சொல்லல, பேர் பேர் சொல்லும் பொழுது உங்களுக்கு எதுவும் தப்பாக நீங்கள் தோணிடக்கூடாது. நான் தப்பாக யாருக்கும் வீடியோ பதிவு செய்யலை. நிச்சயமாக நீங்கள் வளர்ந்தது எங்களுக்கு மனசார வாழ்த்துறோம் நாங்கள். ஏன்டா நீங்கள் வளர்ந்து எங்களோட இனத்திலேருந்து ஒருத்தர் வளர்ந்து நிற்கும் பொழுது நாங்கள் அதை பாராட்டி நிற்க வேண்டிய கட்டத்தில் கட்டத்தில் இருக்கிறோம். ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா அடிபடுறீங்க. சரி, அதெல்லாத்தையும் விட்டுருங்க. இப்போ எல்லாருமே நல்லவன் கிடையாது, எல்லாரும் கெட்டவன் கிடையாது. எல்லாரும் ஒரு சந்தர்ப்பவாதிகள். நான் உட்பட, நானும் ஒரு தேவைக்காகத்தான், நீங்களும் ஒரு தேவைக்காகத்தான், அவரும் ஒரு தேவைக்காகத்தான். எல்லாரையும் அதெல்லாத்தையும் விட்டுருங்க. நான் சொல்றது என்னன்னு சொன்னா தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க. என்ன பொறுத்த மாட்டேங்கி இப்போ நீங்கள் வந்து ஒரு வளர்ந்த யூடியூபர்ஸ் யாழ்ப்பாணத்தில் முக்கியமாக யாழ்ப்பாணம் என்ற ஒரு பேரை கெடுக்கிற மாதிரி இருக்கு. என்ன பொறுத்த மாட்டேங்க நீங்கள் மாறி மாறி அவர் உங்களை குற்றஞ்சாட்ட, இவர் உங்களை குற்றஞ்சாட்ட, நீங்கள் மாறி மாறி உங்களுடைய இருக்கிற அனைத்து ஊத்தைகளையும் வெளியில கொண்டு வாரீங்க. கொண்டு வரும் பொழுது ஒட்டு மொத்தமாக இப்படி தானே யாழ்ப்பாண யூடியூபர்ஸ். நீங்கள் வளர்ந்த நீங்களே ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டிய இடத்துல வந்து நீங்கள் ரெண்டு பேரும் நாடி கொண்டு வந்தீங்கன்னா என்ன முடிவு? தயவு செய்து நான் சொல்கிறேன், அதுக்கு பதிலாக வந்து இன்னொரு யூடியூபர்ஸ் வந்து ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுற பேரில் வந்து நம்ம வந்து இது ஒரு பெரிய யூடியூபர்ஸ் பாராவே கொண்டு வந்து விட்டுருங்க உலக யாழ்ப்பாணத்தை. தயவு செய்து நிப்பாட்டுங்க, இதோடய நிப்பாட்டுங்க, முடிஞ்சுது, அப்படியே ஊற்றி மூ மூடிடுங்க. இனிமேல் நீங்கள் இப்படி சண்டை பிடிச்சிங்கன்னு சொன்னால் சத்தியமாக மதிக்க மாட்டாங்க, யாருமே மதிக்க மாட்டாங்க. என்னை பொறுத்தவரை உங்களை இருக்கிற மரியாதை அப்படி இறங்கி போயிடும். தயவு செய்து உங்களை ஒரு நல்ல ஒரு மரியாதையோடு இருக்கிறோம், குறைச்சி கொள்ளாங்க. ரெண்டு யூடியூபர்ஸும் முக்கியமான யூடியூபர்ஸ். உங்களுக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடு நீங்கள் தனி தனிப்பட்ட முறையில் ஃபோனில் காய்ச்சி தீர்த்துக்கோங்க. வெளி உலகத்தில் நீங்கள் ஓகே, நீங்கள் எதுவும் கண்டென்ட்டுக்காக பேசுறீங்க புரியல எனக்கு அது. அப்படின்னா நாங்கள் இதுக்கு இந்த வீடியோ பதிவு செய்து வேஸ்ட். நீங்கள் இது மூலம் சம்பாதிக்கலாம், எதுவும் கண்டென்ட் இல்லாமல் கண்டென்ட் பண்ணினா இது ஓடுமென்னு சொல்லி நீங்கள் திட்டமிட்டு இது பரப்பி இதை பற்றி பேசி இதை செய்து கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் காய்ச்சது வேஸ்ட். அதை ஓகே, நான் ஒத்துக்கொள்கிறேன். இல்லை உண்மையாகவே நீங்கள் சண்டை பிடிக்கிறீங்க, உண்மையாகவே இந்த விடயம் உண்மைதான், ரெண்டு பேரும் வாக்குவாதம் பண்ணி வீடியோ மூலம் அடி போடுறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து நிறுத்தி கொள்ளுங்க. இந்த யாழ்ப்பாணத்துக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த வடக்கில் இருக்க யூடியூபர்ஸுக்கும் மரியாதை இல்லை. மிகப்பெரிய உண்மையாகவே நீங்கள் வளர்ந்த யூடியூபர்ஸ், நான் உங்கள் மீது நல்ல மரியாதையும் அன்பும் பற்றிக்கிறேன். அதனால் இதை என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக வச்சுக்கோங்க. இதுக்கு ஒத்தாசை போடுற யூடியூபர்ஸுக்கு நான் கேள்வி எழுப்புவேன். ஆனால் தயவு செய்து அந்த கேள்வி எழுப்ப விரும்பலை. நீங்கள் இதோடைய ரெண்டு பேரும் ஒரு நட்பு ரீதியாக உங்களோட உங்களோட இந்த வழியில பயணித்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த பிரச்சனையை இதோட முடிச்சு கொள்வீங்கன்னு சொல்லி நம்புறேன். இன்னொரு வீடு சந்திக்கும் வரை பாய்.